வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் இருக்க புகழ்பெற்ற காரிமங்கலம் சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை இந்த சந்தை நடைபெறும். ஸோ கறவை மாடுகள், கன்றுக்குட்டிகள் போக ஆடுகளும் பெரிய அளவில் வரும். ஸோ எல்லா மாநிலத்துலேருந்து இங்கே பெரிய அளவில் ஆடுகளை பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆடுகளை பற்றியும் ஆடுகளுடைய விலை நிலவரத்தை பற்றியும் முழுமையாக இங்கே வர வியாபாரிட்டையும் விவசாயிங்க கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க பிரதர், வணக்கம்.
ஆ வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பாலாஜி.
பாலாஜி.
ஆ
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காரிமங்கலம் சந்தையில் வந்திருக்கீங்க.
ஆ காரிமங்கலம்.
ஸோ எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்க?
நாற்பது.
நாற்பது.
ஆமாம் ஆமாம், இது நான் கொண்டு வந்ததான் பெரிய ஆடு.
ஸோ இது எல்லாமே நீங்கள் கொண்டு வந்தானே? ஆ,
பதினஞ்சு ஆடு கொடுத்துருச்சு, இன்னும் இருபத்தி இருபத்தஞ்சு ஆடு இருக்குது.
இது எல்லாமே இருக்கு, கொடுக்குறது தான்.
ஆ இருக்குது, கொடுக்குறது தான்.
ஸோ எல்லாமே என்ன ஆடுங்க இது?
இது வெள்ளாடுங்க.
வெள்ளாடு.
ஆ
வெள்ளாட்டில் சென்னை ஆடுங்களா பாலாடு?
சே பாலாடு வெட்டுக்கு.
வெட்டுக்கு தானே?
ஆமாம், வளர்ப்புக்கு இல்லை.
ஸோ எல்லாம் வயசு முடிஞ்சுங்களா?
புரியல.
வயசு முடிஞ்சுங்களா?
இல்லை, வயசு இருக்கு.
ஆ,
இது வந்து வெளியிலேருந்து ஏற்றினா இருந்தாலும் இங்கே கறிக்கு மட்டும்தான் ஆகும்.
இதை வாங்கிட்டு வளர்ப்புக்கு ஆகாதா?
ஆ வளர்ப்புக்கு செட் ஆகாது.
ஏனால
இது வெளியிலேருந்து மகாராஷ்டிராலேருந்து வருது.
வெளியிலேருந்து வருது.
ஆமாம், இது பீஜாப்பூர்லேருந்து வருது.
எங்கேருந்து வருதுங்க? எங்க?
பீஜாப்பூர்.
நார்த்ல இருந்தா வருதா?
ஆமாம், அங்கேருந்து ஏற்றின்னு வந்து இங்கே விற்கிறது.
ஆ, சரிங்க. இது நம்ம ஊர் சேலம் கருப்பு இல்லையா?
ஆ சே சேலம் கருப்பில்.
ஆ, ஆனால் ஒரே மாதிரி இருக்கே சேலம் கருப்பு மாதிரி.
ஆமாம், ஆ அது சேலம், அது வேறு மாதிரி ரகம், இது வேறு ரகம்.
ஸோ எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்குறதுங்க?
இது டிஃப்ரெண்ட்னா ஆடு பார்த்தாலே மூஞ்ச பார்த்தாலே தெரியும். காது நீட்டாக வரும், மூஞ்சி இந்த மாதிரி சேலம் கருப்புனா தலை சின்னசாக வரும், ஆடு கருப்பாக இன்னும் இதாக வரும்.
ஆ ஆ,
இவ்வளோ குவாலிட்டி வராது அது சேலம் கருப்பு.
இது கொஞ்சம் காது கொஞ்சம் நீளமாக இருக்குமா?
ஆமாம், காது நீளமாக இருக்கிற ஆடு. இந்த மாதிரி ஆடு, இந்த இந்த மாதிரி ஆடு.
ஆ, சரிங்க.
இது வந்து மகாராஷ்டிரா ஆடு.
ஆ, சேலம் கருப்புனா கம்மியாக வரும்.
ஆமாம், சின்ன தலையாக இருக்கும்.
நெத்தியும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கு.
ஆமாம், மூக்கு வந்து கிளி மூக்கு மாதிரி வரும்.
ஆ, சரி, வெட்டுக்கு தான்.
சே மகாராஷ்டிரா ஆடு வேட்டுக்கு தான்.
சரிங்க. சராசரி என்ன இட மதிப்பு இருக்குங்க?
இது சராசரி இருபத்தி ரெண்டு கிலோ வரும்.
இருபத்தி ரெண்டு கிலோ.
இருபத்தி ரெண்டு கிலோ வரும்.
ஆ,
இருபத்தி ரெண்டு கிலோ. அது வந்து முப்பத்தஞ்சு கிலோ வரும்.
சரிங்க.
இந்த ஆடு போகிறோம்.
இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே ஈவனாக கட்டிருக்கீங்களா?
ஆ ஒரே ஈவனா ஒரே ரேட்டு கேட்குறாங்க, இப்போ கொடுக்கல.
ஒரே ரேட்டு தான்.
ஆமாம், ஒரே ரேட்டு தான்.
இது எடை போட்டு கொடுப்பீங்களா எப்படிங்க?
இல்லை இல்லை, அப்படியே ஆடு கணக்கு, ஆடு கணக்கு.
குத்து மதிப்பாக ஒரு ரேட் சொல்லிடுவீங்களா?
ஆமாம், ஒரு ரேட்டு கணக்கு. கிலோ ஒரு அறநூறுவா விலைக்கு கொடுத்துருவோங்க.
ஆ, கறி மதிப்பு எவ்வளோ வருங்க?
அப்படி. ஓ, அதான் கிலோ அறநூறுவா விலை வரும்.
அறநூறுபா வரும்.
அறநூறுவா வரும்.
இல்லை, கறியாக வெட்டினாங்கன்னா
கறி மட்டும் அறநூறுவா விலை வரும்.
அது சொல்லுங்க, கறி எத்தனை பர்சன்டேஜ் கறி கிடைக்கும்ண்ணா? இப்போ இது இருபத்தி ரெண்டு கிலோ வருங்களா?
இப்போ இருபத்தி ரெண்டு கிலோனா இப்போ பதினோராயிரத்துக்கு கேட்குறாங்க, ஐநூறுரூவா விலைக்கு கேட்குறாங்க.
ஆ ஆ,
பதினொன்றரை பன்னெண்டு வந்தால் கொடுத்துருவேன்.
கொடுத்துருவீங்க.
ஆ கொடுத்துருவேன்.
கறியாக வெட்டினா எத்தனை கிலோ கறி வருங்க இதில்?
தலைக்கால் போட்டு இருபத்தஞ்சு கிலோ வரும். இருபத்தி ரெண்டு கிலோ கறி, போட்டி தலை ஒரு மூணு கிலோ, இருபத்தஞ்சு கிலோ வரும்.
இருபத்தஞ்சு கிலோ வரும்.
ஆ
ஸோ நீங்கள் எத்தனை வருஷமா இந்த சந்தை வர்றீங்க?
இப்போ நான் மூணு வருஷமாக வரேன்.
மூணு வருஷமா வர்றீங்க.
இருபது வயசுலேருந்து பண்ணுறேன்.
இருபது வயசுலேருந்து.
ஆமாம் ஆமாம்.
அப்பா காலத்துலேருந்தே பண்ணுறாங்களா? அப்பா பண்ணுறாரு. சரி, என்னைக்கு விலை நிலவரம் வியாபாரம்லாம் எப்படி இருக்குங்க?
இன்னைக்கு வியாபாரம் கொஞ்சம் கம்மி தான், மழைக்கு.
ஏன் மழையாலையா?
ஆமாம், மழையால் ரொம்ப கம்மி.
ஆ, சரிங்க சரிங்களா. மழையெல்லாம் நேரம் விற்றுருக்குமா?
ஆ, விற்றுருக்கோம் விற்றுருக்கோம்.
விற்றுருக்கும். இன்னும் எவ்வளோ நேரம் இருப்பீங்க சந்தைக்கு?
ஆ,
இன்னும் எவ்வளோ நேரம் சந்தையில் இருப்பீங்க?
இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் இல்லை மூணு மணி நேரம், பதினோரு மணி வரைக்கும் இருப்போம்.
பதினோரு வரைக்கும் சந்தை இருக்குது.
ஆமாம்,
வார வாரம் உங்களை பார்க்கலாமா?
ரெகுலர் வாரம் வாரம் பார்க்கலாம்.
வார வாரம் செவ்வாய்க்கிழமை பார்க்கலாம்.
செவ்வாய்க்கிழமை.
சரிங்க, நன்றி பிரதர்.
சரி.
வணக்கம்.
ஆ வணக்கம்.
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சந்தைக்கு வந்துருக்கீங்க.
ஆ
காரிமங்கலம் சந்தைக்கு வந்துடும் பாச.
ஸோ ரெண்டு ஆடு இருக்கு, வாங்கிட்டீங்களா?
ஆ வாங்கிட்டோம் வாங்கிட்டோம் வாங்கிட்டோம்.
கொடுக்க வந்தீங்க? வாங்க வந்தீங்க.
ஆ
எது எந்த பர்பஸாக வாங்குறீங்க?
இது கோயில், கோயிலுக்காக வெட்டுறதுக்காக.
கிடா வெட்டா?
ஆ
சரிங்க. ரெண்டுமே பெட்டை ஆடா இருக்கு.
ஆ நல்லா இருக்குது.
பெட்டை ஆடா இருக்கு.
கறி கறி நல்லா உதவும்.
இல்லை கோ கோயிலுக்கு வெட்டலாமா?
கறிக்கு நல்லா வரும். ஆ ஆ
வெட்டலாம். சரிங்க. இப்போ இந்த ஆடு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா என்ன இட மதிப்பு வருங்க?
ஏன்னா ஒரு பதினெட்டு பதினேழு பதினெட்டு வரும்.
பதினஞ்சு வரும் போது.
பதினேழு பதினெட்டு.
பதினேழு பதினெட்டு.
பதினெட்டு வரும்.
உயிர் இடையில கறியா?
ஆ கறி தான்.
கறி கறி விழும், அந்த அளவுக்கு வரும்.
சரிங்க. இப்போ வயிறு பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்கு.
ஏன்னா ஒரு
ஆ ஆமாம், சந்தைக்காக எல்லாருமே தண்ணி போட்டு தான் கொண்டு வரோம்.
இது சந்தைக்காக அப்படி கொண்டு வராங்களா அப்படிங்க? தண்ணி போட்டு தான் கொண்டு வர்றது.
ஆமாம், தண்ணி போட்டு தான் கொண்டு வரோம்.
லைட்டாக தண்ணி இருக்கும்,
ஆ
சந்தையிலன்னா எல்லா சந்தையிலும் அப்படி தான் இருக்கும்.
ஆ அது கொஞ்சம் பார்த்து வாங்கணும்.
ஆ ஆமாம்.
சரிங்க சரிங்க. என்ன ரேட்டுக்கு படிஞ்சதுங்க?
இதா பன்னு
பதினொன்று பன்னெண்டுனாக்கா பதினொன்று
எப்படிங்க?
பதினொன்று பன்னெண்டு
பதினொன்றரை ரெண்டும் ஒரே ரேட்டு.
எது பதினொன்று?
அந்த ஈவனம் வந்து
ரெண்டும் ஒரே ரேட்டு தான் வரும்.
பதினோரு. பரவாயில்லைங்களா? இது பதினோராயிரம்
பரவாயில்ல.
ரேட்டு எனக்கு தெரிஞ்சு இது ஓகே தான் ஜி,
ஆ
ஓகே தான்.
ஓகே தான்.
ஆ
மற்ற இடத்துல எப்படி இருக்கும்?
மற்ற இடத்துலலாம் பரவாயில்ல, அதனால தான் அந்த பக்கம் வந்து
மற்ற இடத்த விட இங்கே பரவாயில்ல, அதனால தான் இங்கே வரோம்.
ஆ
இல்லைன்னா வந்து கூட மாட்டேன்.
ஆ
ஆனால் இது நம்ம ஊர் ஆடுங்களா ஆந்திரா ஆடுங்களா?
இதா ஆந்திரா ஆடு தானே சார்?
இது நம்ம ஊர் ஆடுங்க தான் வருது ஜி,
நம்ம ஊர்
நம்ம ஊர் ஆடு.
நம்ம ஊர் ஆடுங்க தான் வருது.
ஆடு தான். கறி மதிப்புலாம் நல்லா இருக்கும்.
ஆ
கறி மதிப்பு நல்லா இருக்கும்.
சரிங்க. இப்போ ஏஜ் ஆயிடுச்சுங்களா? பல்லு முடிஞ்சா?
ஆ
பல்லு அது ஆறு பல்லு ஜோறு தான்,
ஆ
ஜோர் தான்.
ஜோறு தான்.
ஏன்னா கறியாக நம்ம கோயிலுக்கு வெட்டும் போது
ஆ
கறியை வெட்டும் போது முத்தின ஆடாக இருக்கக்கூடாது இல்லையா?
ஆ இது ஏழை ஆடு தான் ஓரளவுக்கு வந்து.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை ஜி. இது அதான் இலை ஆடு தான், ஜோறு தான்.
இலை ஆடு தான்.
ஆமாம், நல்லா இருக்கும், கறிக்கு நல்லா இருக்கும்.
சரிங்க சரிங்க. ஸோ இந்த சந்தை இந்த சந்தைக்கு ரெகுலராக வரீங்களா நீங்கள்?
அதனால தான் வாங்கிக்கிறேன்.
ஆ
ஆ ரெகுலராக போவோம்.
அதாவது ஆடு வாங்கினா இங்கே வந்துடுவீங்க.
ஆமாம்,
ஆடு வாங்கினாங்க கந்திலி சந்தை, போச்சம்பள்ளி சந்தை, இது மூணு வந்து பார்க்குவோம்.
ஆ ஆடுனா ஃபேமஸ் தான்.
இங்கே ரெகுலராக வருவோம்.
ரெகுலராக வருவோம்.
இந்த மூணு சந்தையும் ஆடுக்கு ஃபேமஸுங்களா?
ஆ.
சந்தை கந்திலி வந்து ஆடு ஃபேமஸ்ஸு.
சரி. ஆ
இது வந்து இது காரிமங்கலம் சந்தை.
ஆ சரி, முடிச்சிட்டீங்க. சரிங்க, நன்றி. அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம் வணக்கம்.
ஸோ இன்னைக்கு சந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு குட்டி வச்சிருக்கீங்க.
ஆ
என்ன ரேட்ண்ணா இது?
ஆயிரத்தி எழுநூறுவா சொன்னால் ஆயிரம் ரூபா இருந்தால் கூட கொடுத்துறது தான்.
ஆயிரம் ரூபா அதெல்லாம் கொடுத்துருவீங்க.
ஆ
எத்தனை நாள் குட்டிண்ணா இது?
ஒரு மாதம் ஒரு இருபது நாள் குட்டிக்கும்.
இருபது நாள். என்ன ரகம் இது?
இது வந்து ஜ ஜட்ஜ் மாதிரி, ஜட்ஜ் மாதிரி இது ரகம்.
என்னண்ணா? ஆ அப்படியா? வளர்ந்தா நல்லா வருங்களா?
வளர்த்தெல்லாம் அதிகமாக வரும் குட்டி வளர்க்குறதுக்கு.
குட்டியோட நீட்டை காட்டுங்கண்ணா.
ஆ பாரு, சூப்பராக வரும் குட்டி.
ஆ ஆ நீட்டு போக வரும்.
ஆ ஆ நல்லா நீட்டு போக்கா வரும்.
ஆ சரி, நான் இதை வாங்கிட்டு போனால் என்ன பராமரிக்கணும்ண்ணா?
பராமரிக்கணும்னா கொஞ்சம் கொஞ்சம் பால் ஊட்டணும். ஒரு மாதம் பால் ஊட்டினாக்கா மாட்டு பால் ஊட்டினா வளர்ந்துக்கும்.
மாட்டு பால். ஆ
அவ்வளோ ஒரு மாதம் ஊட்டினா போதும், அதுக்கு மேலே தலை தின்னுக்கும்.
வந்துடும். ஒரு மாதத்துல தெளிவாயிடுமா?
ஒரு மாதம் த ஊட்டணும் பால், அப்புறமா தலை தின்னுக்கும்.
ஆ
ஆ தலை தின்ன ஆரம்பிச்சிடும்.
அது தாழ தின்ன ஆரம்பிச்சிடும். ஆ சரி, நான் ஒரு ஆறு மாதம் வளர்ந்தா நல்லா வந்துருமா?
ஆறு மாதம் வளர்த்தேன்னா பத்தாயிரம் பன்னெண்டாயிரத்துக்கு விற்றுடலாம்.
பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம்.
ஓ, ஆறு மாதம் வளர்த்தா பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம்.
சரிங்க சரிங்க. எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்கண்ணா மொத்தமாக?
நாங்கள் அஞ்சு கொண்டு வந்தோங்க, விற்கல, விற்கிது.
ஆ விற்கல. இன்னைக்கு எப்படி போயிட்டு இருக்கு? இன்னைக்கு மழையாயிடுச்சு காலையிலே.
இன்னைக்கு கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் வியாபாரம் கம்மி மழையினால.
கம்மி தான்.
ஆ, மழை ஏகப்பட்ட மழை, அதனால கொஞ்சம் வியாபாரம் கம்மி.
ஆ ஆ ரெகுலராக வருவீங்களா சந்தைக்கு?
ஓ, டெய்லியும் வரும், எல்லா சந்தைக்கும் போகுங்க.
எல்லா சந்தைக்கும். ஆ
காரிமங்கலம், கம்மனூர், குந்தாரப்பள்ளி, கந்திலி, பொம்புடி எல்லா சந்தையும் போகுங்க.
ஆ ஆ சரிங்க, நன்றிண்ணா.
ஆ சார்.
அண்ணா வணக்கண்ணா. வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம் சொல்லலாம்.
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
முருகேசனா?
முருகேசா?
ஆமாம்
செம்மறி ஆடோட வந்திருக்கீங்க.
ஆமாம்.
எத்தனை வருஷமா இந்த சந்தை வரீங்க?
நான் முப்பத்தஞ்சு வருஷமாக செய்கிறேன்.
முப்பத்தஞ்சு வருஷமா. இந்த சந்தை மட்டும் தானே? எந்தெந்த ஊருக்கு போறீங்க?
எல்லா சேர்ந்த காரிமங்கலம், போ போச்சம்பள்ளி, குந்தாரப்பள்ளி எல்லாம் போகிறேன்.
எல்லா ஊருக்கும் போறீங்க.
ஆ, வியாபாரம் கொஞ்சம் கம்மி தாங்க, கொஞ்சம் வியாபாரம் கம்மி தான்.
இன்னைக்கு வியாபாரம் எப்படி சூடு பிடிச்சிட்டு இருக்கா? எப்படி இருக்கு? டல்லு தானா? ஏண்ணா மழை நல்லா விவசாயிங்க வர்றது கம்மியாயிடுச்சா?
மழை. ஆமாம் ஆமாம், விவசாயம் மழை.
ஆ சரி, நான் எப்படிண்ணா சொல்கிறீங்க குட்டி?
இது குட்டி பதினோராயிரம் ரூபான்னு சொல்லுதுங்க.
ஒன்றுங்களா ஜோடியா?
தலை விலை ஜோடி இருபதாயிரம்.
ஆ ஜோடி ஜோடியா வேணா இருபதாயிரம்.
ஆமாம்,
ஆ எல்லாம் பெட்டையா கெடாவா?
போகிறேன் கடையே.
கெடா. சரி, இது எத்தனை நாள் வளர்க்கணுங்க?
ஆ,
வாங்கிட்டு போனால் எத்தனை நாள் வளர்த்து விற்கலாம்?
இது வாங்கின்னு போனோன்னு மூணு நாலு அஞ்சு மாதம் விட்டு விற்றுடலாம்.
எப்படின்னா
இன்னும் அஞ்சு மாதத்துல விற்கலாம்.
நாலஞ்சு மாதத்துல விற்கலாமா?
ஆ
சரி, இப்போ ஏற்கனவே பத்தாயிரம் சொல்கிறீங்க, அஞ்சு மாதத்துல எவ்வளோ விற்கலாங்க?
ம், அப்போல்லாம் இருபதாயிரம் ரூபான்னு விற்கும்.
ஒரு ஆடு இருபதாயிரம் போகும், தாராளமாக போகும்.
ஆ ஆ, இருபதாயிரம் ரூபான்னு விற்கும்.
என்ன இடம் மதிப்பு வருங்க?
இது வரும் பதினஞ்சு கிலோன்னு அப்படியே.
இப்போ பதினஞ்சு கிலோ.
ஆ,
ஆ இது மேய்ச்சல் தானா இல்லை தீவனம் ஏதாவது பழக்கணுமா?
மேய்ச்சல் மேய்ச்சலே தான், பில்லே தான், பில்லே தான்,
மேய்ச்சலே போதும். ஆ மேய்ச்சலே இடம் வந்துடும்.
மேய்ச்சலே தான்.
ஆ சரி, வழக்கமாக இந்த டைமில் வியாபாரம் முடிஞ்சிட்டு இருக்குமாண்ணா?
ஆமாம் ஆமாம், போட்டு போனா போனா பத்திரம் போட்டு போனா
ஆ மழையால் கொஞ்சம் டல்லாக இருக்கு. மழையால் டல்லாக இருக்கு. மழையால் டல்லாக இருக்கு.
வியாபாரம் டல்லு தான், மழை.
சரிண்ணா, நன்றிண்ணா.
சரிங்க.
எப்படி தெரியல அது.
அண்ணா வணக்கண்ணா. உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
என் பேர் மௌலிண்ணா.
என்னண்ணா?
மௌலி.
பௌலி. சரிங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஆடுகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டி மாதிரி அடைச்சி ஒரு மீடியம் சைஸான குட்டிகளை விற்கிறீங்க.
ம் ஆமாம், எல்லாம் கிடா குட்டிண்ணா.
எல்லாமே கெடாங்களா பொட்டைங்களா? கெடா குட்டிங்க.
ஆ,
எல்லாம் என்ன ரகங்க?
எல்லாம் நாட்டுக்குட்டி தான்.
நாட்டு ஆடு தானா இல்லை ஆந்திரா ஆடு, நார்த் ஆடு? அதில் நம்பூர் ஆடு.
இல்லை இல்லை, நான்
எல்லாமே எத்தனை மாதம் இருக்குங்க வயசு?
எல்லாம் ஒரு மூணு மாதம் இருக்கணும்.
மூணு நாலு மாதம் இருக்குமா? சரிங்க. சராசரியாக என்ன வெயிட் இருக்குங்க ஒரு ஒரு ஆடும்?
எட்டு கிலோ, எட்டு கிலோ இருக்கும்.
ஆ எட்டு கிலோ. என்ன ரேட் சொல்கிறீங்கண்ணா ஒரு ஒரு ஆடும்?
ஆறாயிரம் ஏழாயிரம் சொல்லுவோம்.
ஆ ஆடை பொறுத்துங்களா?
ஆ,
ஆ சரிங்க. இன்னைக்கு எப்படி போயிட்டுருக்குண்ணா சந்தை?
இன்னைக்கு கொஞ்சம் சுமார் தானா.
சுமார் மழையால்.
மழை மழைனால.
இப்போ ஆறாயிரம் ஏழாயிரம் சொல்கிறீங்க இல்லையா? எத்தனை நாள் வளர்க்கணுங்க இது?
இது நான் நாம் வளர்க்கலண்ணா, வளர்க்குற கொண்டு தான் வாங்கினு வருது.
ஆ இல்லைண்ணா, இப்போ ஆறாயிரம் ரூபாய்க்கு நம்ம வாங்கிட்டு போயிட்டு எத்தனை நாள் வளர்த்து நம்ம விற்கலாம் இதை?
ஒரு மூணு மாதம் வளர்த்துனா பத்தாயிரம் ரூபாய் விற்கலாம்.
இப்போ மூணு மாதத்துல பத்தாயிரம் விற்கலாம். ஆ எப்படி வரணும்? நல்லா நீட்டு போக்க வருமா எப்படிங்க ஆடு?
இது நீட்டு போக ஆடு வேணும்னா நீட்டு போக வரும்.
ஆ
வாங்குறத வச்சு தான் இருக்குது.
ஓ, பார்த்து எடுக்கிறதுல பொறுத்து. ஆ மூணு மாதத்துலேயே நம்ம போட்ட முதல்ல எடுத்துடலாம். ஆ சரிங்க, நன்றிண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லுண்ணா.
என் பேர் பிரபாகரன்.
பிரபாகரன். ஸோ சந்தைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆடு கொண்டு வந்திருக்கீங்க.
ஆ
மொத்தம் எத்தனை கொண்டு வந்தீங்கண்ணா?
மொத்தம் பத்து.
பத்து. நாலு சேல் ஆயிடுச்சுங்களா?
ஆ ஆ ஆடும் கிடாய்க்குது.
சரிங்க, எல்லாமே கிடாங்க.
இது கிடா, இது கிடாயி, இதெல்லாம் ஆடு.
ஆ சரிங்க. என்ன ரேட்டு கேட்குறாங்க, என்ன ரேட்டு சொல்கிறீங்கண்ணா?
இல்லை பையன் சொல்லுது பன்னெண்டு கேட்குறான்.
எதுண்ணா?
இது இதெல்லாம் ஆ கொடுக்கலண்ணா, கொடுக்கல.
சராசரியாக ஒரு ஆடு பன்னெண்டாயிரமா? ஆ என்னண்ணா? ஆ என்ன வந்தால் கொடுப்பீங்க?
பதிமூணு.
பன்னெண்டு மேலே தான் வரணும்.
ஆ
ஆ கறி மதிப்பு எப்படிண்ணா இருக்கு?
இது கிடாயிண்ணா, அது முப்பது இருபத்தஞ்சு கிலோ வருது.
ஆ இருபத்தஞ்சு கிலோ இருக்கும். ஆ
அது பாருண்ணா, ஒன்று பன்னெண்டரை கொடுண்ணா.
சரிங்கண்ணா. சந்தை ஓவராலாக வந்து எப்படி வராங்க இன்னைக்கு?
இது கொஞ்சம் இந்த கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது.
ஸ்லோவாக தான் இருக்குது வியாபாரம். ஆ சரிங்க. ரெகுலராக நீங்கள் சந்தைக்கு வரீங்களா எப்படிங்க?
ரெகுலராக வர்றது தான் வியாபாரி.
ஆ வியாபாரிங்களா இல்லை வாங்கிட்டு? வியாபாரி. வெளிலேருந்து ஆடு வாங்கிட்டு இங்கே சேல் பண்ணுவீங்க.
ஆமாம்.
சரிங்க சரி. ரெகுலராக ஒரு பத்து ஆடு கொண்டு வருவீங்களா?
ஆ.
சரிங்கண்ணா, நன்றிண்ணா.